பெங்களூருவில் தனியார் பள்ளியில் வந்து மணி அடிக்கக்கூடிய அந்த வேலையை செய்து கொண்டிருக்கக்கூடிய தாஸ் என்ற நபர் கடந்த முப்பத்தெட்டு வருடங்களாக அந்த பள்ளியில் வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறாருங்க. ஸோ அவருடைய அந்த கடைசி பணி நாளான, அதாவது அந்த வேலையை விட்டு போகக்கூடிய அந்த நாள் கடைசி தருணத்தை அவர் மணி அடிக்கக்கூடிய நிகழ்வை வந்து அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து அவருக்கு மரியாதை செய்யும் விதமாகவும் அவரை வந்து பாராட்டுகிற விதமாகவும் கூடி நின்று கொண்டாடி மகிழ்ந்து அவருக்கு மரியாதை செலுத்தும் வண்ணம் பலத்த கரகோஷங்களை எழுப்பி அவருக்கு உற்சாகத்தையும் நன்றியையும் செலுத்தக்கூடிய காட்சி தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு.
Seems to me that when I die, these words will be written on my stone, and I'll be gone.
இன்றைய இளைஞர்கள் வந்து எவ்வளவு ஒரு சிறப்பான பண்பை வந்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிறதுக்கான சாட்சி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காட்சி. ஸோ முப்பத்தெட்டு வருடம் பணிபுரிந்த அந்த நபருக்கு இதற்கு மேல் ஒரு பெருமை வந்து அவருக்கு வேற எங்கேயாவது கிடைக்குமானா நிச்சயமாக கிடைக்காது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் அந்த பணிபுரிந்த அந்த தாஸ் என்ற நபருக்கும் வணக்கத்தையும் பாராட்டையும் நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இது போன்ற நெகிழ்ச்சியான தருணங்கள் எல்லா பகுதிகளிலும் நடக்க வேண்டும் என்பதுதான் நம் ஒவ்வொருவரினுடைய ஆசையாக இருக்கும். ஸோ இந்த பதிவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மனிதம் போற்றுகிற இந்த பதிவு எல்லோரும் பார்க்கட்டும், நெகிழ்ச்சி அடையட்டும்.
Seems to me that when I die, these words will be written on my stone, and I'll be gone.